இப்போ இதில் இருக்கு, நான் ஏற்கனவே சொன்னேன், இதே தகடு தான் உள்ளே வச்சுருக்கேன்னா. ஆனால்
மூலிகைகளை வச்சு இது பண்ணி
மூலிகைகளை 8 வகையான மூலிகைகள் உள்ளே வச்சுருக்கோம். ஆனால் இதோட விஷயம் என்னென்னா, இந்த தாயத்துக்குள்ளே தண்ணி எதுவும் போயிடக்கூடாது, உள்ளே இருக்கிற தகடு எதுவும் ஆயிடக்கூடாது, நல்லா பாதுகாப்பாக சேஃபாக இருக்கணும்.
ஓகே. ஓகே. ஓகே.
அதுக்காக வந்து மேலே வந்து வேறு தாயத்தை போட்டு டைப் பண்ணி இப்படி கொடுக்குறாங்க. இதை கழுத்தில் தான் போடணும்னு. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற தகடும் இதுக்குள்ளே இருக்கிற தகடும் ஒன்று தான், வேறு வேறு இல்லை.
ஒன்று தான்.
இதுக்குள்ளே இருக்கிற தகடும் இதுக்குள்ளே இருக்கிற தகடும் ஒன்று தான், வேறு வேறு இல்லை.
ஆமாம், ஒன்று தான்.
ஆனால் இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இது பூமியில் புதைக்கணும், மண்ணில் புதைக்கணும், சுற்றியும் வந்து வேறு எதுவும் போடக்கூடாது, கருங்கல்லோ இருங்கல்லோ போடக்கூடாது.
ஓகே.
அப்போ நாம் இப்போ அதை எடுத்து எப்படி எடுத்துக்கணும், சிமெண்ட் போடக்கூடாது அப்படின்னு இப்போ எடுத்துக்கலாம்.
ஓகே.
அப்போ என்ன சொன்னாங்க, கருங்கல் எதுவும் போட்டுறாதீங்கன்னு சொன்னாங்க.
ஓகே. கருங்கல் இருக்கக்கூடாது அப்படின்னா.
இது பூமியில் வந்து புதைக்கணும். புதைக்கிற இடத்துல இந்த நூலை வந்து மண் சாப்பிட்றணும் காலப்போக்கில்.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த தகடு இருக்கும், அந்த தகடையும் மண் சாப்பிட்றணும். வீட்டுடைய 8 திசையிலையும் இதை புதைச்சிட்டோம்னா, இதை வந்து அந்த மண் சாப்பிட்ருச்சுன்னா, மண்ணோட மண்ணாகிடுச்சுன்னா, அந்த மண்ணே வந்து சுபிக்ஷம் அடைஞ்ச மண்ணாகவும் அந்த மண்ணுக்கே வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு இதை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இது பேர் அஷ்டதிக்கு பந்தனம். அப்போ ஒவ்வொன்றுடைய ஃபார்முலாஸும் வேறு, அதோடைய ஒவ்வொன்றுடைய பலன்களும் வேறு வேறு, அது மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களும் வேறு வேறு.
புரியுது.
இதெல்லாம் பிரமிக்க வைக்கும்.